Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் tea kadai masala bonda வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி சைஸில் நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அரை கிலோட கொஞ்சம் குறைவாக நானூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. கை அல்லது பொட்டேட்டோ மேஷரால் இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். பேனில் ஒன்று அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கப் அளவில் ஒரு கப் இருக்குது. பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் ஒன்று அல்லது ரெண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் சாட் மசாலா. சாட் மசாலா ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா தவிர்த்துடலாம். தேவையான அளவு பொடியுப்பு சேர்த்து ரொம்ப ரொம்ப குறைவான தீயில கலந்து விட்டுக்கோங்க. சாதாரண மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் குறைவாக சேர்த்துக்கோங்க. மசாலா கருகாமல் சரியாக கலந்து கிடைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒன்று அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். நான் கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் அப்படி உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா திரும்ப உப்பு சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க. நான் இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டேன். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். மசாலா ஆறட்டும். ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவு கடலை மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு பொடி உப்பு. அரிசி மாவு சேர்க்கும்போது லேசாக ஒரு முறுமுறுப்பு கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு திக்காக இருக்கணும். ரொம்ப திக்காகவும் ஆயிடக்கூடாது. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு பிஞ்சளவு சோடா உப்பு. சோடா உப்பு ஒன்று அல்லது ரெண்டு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். காரம் அதிகமாக சாப்பிட பிடிக்கும்னா இதோடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். மசாலா ஓரளவு ஆறி வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை கொஞ்சம் மல்லி இலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இதோட வாசனை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவில் போண்டா தேவைப்படுதோ அந்த அளவில் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டை எல்லாம் ஒரே அளவில் வரணும்னா இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போ கையில் எடுத்து உருட்டுனீங்கன்னா எல்லாம் ஒரே அளவில் இருக்கும். எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா பொரிச்செடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் சேர்த்து பொரிச்செடுத்துடலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு பொரிச்செடுத்துக்கலாம்.
ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா மறிச்சு விட்டுக்கலாம். பொரியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சட்டுன்னு பொரிஞ்சு வந்துடும். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, எடுத்துடலாம். மேல் பகுதியில் லேசாக ஒரு முறுமுறுப்போட உள்ள ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்ல மசாலாவோட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சாயங்காலம் சூடாக ஒரு கப்பு டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.